இந்தியாவில் செப்டம்பர் ஃபிஃப்த்து டீச்சர்ஸ் டேவாக நம்ம கொண்டாடினோம். அதுக்குள்ள ஒரு மாசத்துல அக்டோபர் ஃபிஃப்த்தில் இன்னொரு டீச்சர்ஸ் டேவா? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். October fifth World Teachers Day அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. இதை பற்றியான ஹிஸ்ட்ரி இப்போ நம்ம பார்க்கலாம். நைன்டீன் நைன்டி ஃபோர்லேருந்து இந்த வேர்ல்டு டீச்சர்ஸ் டேவை வந்து அனுசரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை கொண்டாடுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் நடந்த ஒரு மாநாடு தாங்க. இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் மற்றும் யுனெஸ்கோ சேர்ந்து பாரிஸ்ல இன்டர் கவர்மெண்டல் கான்ஃபரன்ஸ் பண்ணியிருக்காங்க. டீச்சர்ஸ்க்காக, அவங்களுடைய உரிமைகளுக்காக ஒரு மாநாடு வந்து நடந்ததாக சொல்லப்படுகிறது. அது நினைவாக முப்பது வருஷம் கழிச்சு நைன்டீன் நைன்டி ஃபோர்லேருந்து டீச்சர்ஸ் டேவாக கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டீச்சர்ஸ் டே சொல்லி அக்டோபர் ஃபிஃப்த் வந்து கொண்டாடுறாங்க. இந்த நேரத்தில் நான் படித்த சிந்தி காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த நேரத்தில் வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட இந்த வருஷத்தோட வேர்ல்டு டீச்சர்ஸ் டேவோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Valuing Teacher Voices Towards a New Social Contract for Education. இதுதான் இந்த வருஷத்தோட தீம். நம்மளுடைய இந்தியன் மூவிஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து டீச்சர்ஸ் ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய ஹீரோஸ் வந்து பண்ணியிருக்காங்க, ஹீரோயின்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழில் கூட பார்த்தீங்கன்னா ஜோதிகா நடித்த ராட்சசி மூவி வந்து சூப்பராக அவங்க டீச்சராக நடிச்சிருப்பாங்க. ஜோதிகா இந்த கேரக்டர் வந்து அந்த மாதிரியே டீச்சராகவே வாழ்ந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். நயன்தாரா பார்த்தீங்கன்னா நிறைய மூவிஸில் வந்து ப்ரொஃபஸராக நடிச்சிருக்காங்க. மன்மதன் படத்தில் ப்ரொஃபஸராக, அதுக்கப்புறம் நிறைய மூவிஸில் வந்து டீச்சராக நடிச்சிருப்பாங்க. வேர்ல்டு டீச்சர்ஸ் டே கொண்டாடுறதா டீச்சர்ஸ்க்கான ஒரு டெடிகேட்டட் ஒரு நாள் தாங்க. அவங்க பண்ணுற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெக்கக்னிஷனுக்கு வந்து நம்ம கொடுக்குற மரியாதை. ஸோ இந்த ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுக்காக தான் இந்த நாளை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டீச்சர்ஸ்க்கு வந்து thank you சொல்லலாம். ஸ்கூல்ஸ், காலேஜஸ்க்கு வந்து நம்ம இனிஷியேட் பண்ணி நம்ம ஏதாவது உதவி செய்யலாம். டீச்சர்ஸ் ப்ரொஃபஷன் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம இந்த நேரத்தில் வந்து நினச்சிக்கணும். அவங்களுக்கான ஒரு நாள் தான் இந்த வேர்ல்டு டீச்சர்ஸ் டே. ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Chennai Indian channel bell icon click பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.